ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1664, 19/4/2024 வெள்ளிக்கிழமை. ஞான தேகம் கொண்ட அரங்கா, ஞானிகள் பலம் கொண்ட தேசிகா, வானவர்கள் மெச்சுகின்ற குருராஜா, வள்ளலே வையகத்தை தருமத்தால் காக்கின்ற அரங்கா, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள் 19/4/2024 வெள்ளிக்கிழமை. வரங்களாக அரங்கனுள் யான் கலந்து வையகத்தை வழிநடத்தும் மகா குருவாய் செயல்படுகின்றேன். ஆகவே அரங்கனுக்கு கலியுகத்தில் சிறந்த ஞானி எனும் ஆற்றலும், அரங்கன் தருமத்துக்கு கலியுகத்தில் சிறந்த தருமம் என்கின்ற சக்தியும் வரமாக ஆறுமுகன் யான் தந்துள்ளேன். வல்லமைப்பட ஓங்கார குடிலை நோக்கி மக்கள் வந்தால் போதும், உலகுக்கு மாற்றம் தருகின்ற சூட்சமம் விளங்க நேரும். நேர்மை கொண்டு அரங்கன் தரும சாலைகளை நில உலகம் எங்கும் நிரப்பினால் போதும், வறுமை உலகை விட்டு ஓடும், வையகத்தில் தரும பலம் கூடும். கூட கூட மக்களிடை குறுகிய மனப்பான்மை, சுயநலமான செயல்பாடுகள் அத்தனையும் அகன்றோடி பொதுநலம், தரும பலம், தன்னார்வ தொண்டு என்கின்ற மகத்துவம் கூடி கூடியே உலகோர் எல்லாம் குரு அரங்கன் வழிகாட்டலில் நாடெங்கிலும் ஞானவான்கள் நிரம்ப நல்ல தலைமைகளை உருவாக்கி ஞான ஆட்சி, ஞானிகள் ஆட்சி, ஞான பண்டிதன் யானே தலைமை ஏற்றுகின்ற அற்புதமான நல்லாட்சியாக மலர வழிவகை உருவாக நேரும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.